வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். பின்னாடி நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? ஆமாம், இப்போ நம்ம ஒரு டூருக்கு வந்திருக்கோங்க. அதுலேயும் காலை நேரத்தில் வேளாங்கண்ணி கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். ஆமாம், இன்றைக்கி நம்ம வேளாங்கண்ணியை தான் ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரைக்கும் மகிழ்ச்சியாக குளிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வேளாங்கண்ணி கடற்கரையில் இருந்து தான் நம்முடைய பயணத்தை தொடங்குகிறோம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஹோல்டு அப்படிங்கிறதுனால வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நான் பெஸ்ட்டாக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அப்படியே அந்த கடலை விட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா அந்த கடற்தெரு இருக்குது பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்குது. அதே நேரத்தில் காலை நேரம் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால கூட்டமும் அதிக அளவில் இருக்கிறது. அப்படியே கடற்கரையை நோக்கி இருக்கக்கூடிய அந்த தேவாலயத்தை நாம் பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே இந்த தேவாலயத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த நாட்கள் எல்லாம் இருக்குது. பல தடவை இங்கே போகணும்னு முயற்சி பண்ணி அது தோல்வி அடைந்த காலங்களும் இருக்கிறது. இன்னைக்கு யதார்த்தமாக இங்கே நான் வரணும்னு முடிவு பண்ணி வந்தாச்சு. கும்பகோணத்தில் இருந்து தான் நான் கிளம்பி வந்தேன். கும்பகோணத்தில் இருந்து வர அந்த பயணமே ரொம்பவும் வித்தியாசமாக இருந்தது. காலையில் 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு குளிச்சுட்டு 4 மணிக்கு கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டு வந்தால் இப்போ தான் திருவாரூர் வண்டி போகுதுன்னாங்க. ஏங்க திருவாரூர் எதுக்குங்க, எனக்கு நாகப்பட்டினம் வண்டி வந்தால் தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். நாகப்பட்டினம் வண்டியும் வந்தது. அதற்கு முன்னாடி நீங்கள் அந்த தேவாலயத்தில் இருக்கக்கூடிய மாதாவை தரிசித்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த தரிசனம் அப்படிங்கிறது என்னோடு சேர்ந்து உங்களுக்கும் கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்போ நம்ம கதைக்கு வருவோம். அந்த பஸ்ஸில் ஏறுனா அது நன்னிலம் ரூட்டு வழியாக போகக்கூடிய ஒரு பஸ்ஸுங்க. கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டருக்குள்ள 2 ஸ்டாப்பு, ஒரு முக்குக்கு ஒரு ஸ்டாப்பு, ஒரு முக்குக்கு ஒரு ஸ்டாப் அப்படின்னு நிறைய ஸ்டாப்பிங்கை கடந்து 2.5 மணி நேரம் ஆச்சுங்க கிட்டத்தட்ட நாகப்பட்டினம் வர்றதுக்கு. என்னோடய பிளான் என்ன அப்படின்னா, வேளாங்கண்ணியில் எப்படியாவது சூரியோதயத்தை பார்த்துடணும்னு நினச்சேன். அது முடியலை. இந்த இடம் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது தங்களுடைய நேர்த்திக்கடனுக்காக வேண்டுதலுக்காக மெழுகுவர்த்தி ஏற்றக்கூடிய இடம். அதை தாண்டி வந்தோம் அப்படின்னா இங்கே ப்ரேயர் ஹால் இருக்குது. இங்கே நம்முடைய நேரமோ என்னமோ தெரியல, ஒரு திருமணம் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படி ஒரு கிறிஸ்துவ திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறத நம்மால் இங்கே பார்க்க முடிஞ்சது. ரொம்பவும் மகிழ்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி நல்ல முகூர்த்த நாள். இந்த நாளில் ஒரு கல்யாணத்தை அட்டன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியோட நான் வேளாங்கண்ணிக்கு வரும்போது இருந்த மகிழ்ச்சி இன்னும் இரட்டிப்பாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கிறிஸ்துவர்களுக்கு மட்டுமல்லாமல் எல்லா மதத்தவரும் வந்து செல்லக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய இந்த வேளாங்கண்ணிக்கு வந்தது அப்படிங்கிறது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அதே நேரத்தில் ஒரு திருமணத்தையும் பார்த்தோம் அப்படிங்கிறது இன்னும் கூடுதல் மகிழ்ச்சியை நமக்கு ஏற்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு அழகான இந்த வேளையில் நிறைய பிரார்த்தனைகளை நம்மால் கேட்க முடிகிறது. நமக்கு ஏதாவது கஷ்டம் அப்படின்னா நிச்சயமாக வேளாங்கண்ணிக்கு வந்து வேண்டிக்கிட்டால் அது நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வகையில் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் போக்கணும் அப்படின்னு தான் இந்த மாதாவை தரிசிக்க வந்திருக்கிறோம். அவங்களுடைய மகன் கிட்ட சொல்லி நமக்கு எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நம்புவோம். அப்படியே மேலே ஏறி வந்து இதெல்லாம் கீழே இருக்கக்கூடிய அந்த பக்தர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. சரி, இதெல்லாம் முடிச்சுட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். வந்துட்டு நமக்கு அடுத்த ப்ரோக்ராம் அப்படிங்கிறது வேறு இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக இங்கே ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. காலை நேரம், வெயிலும் கொஞ்சம் கடுமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடற்கரை அருகாமையில் இருக்கிறதுனால வெப்பம் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்கிறது. சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சில் இயேசுநாதரினுடைய மிகப்பெரிய சிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அதை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு வந்தோம். இதில் மேலே இருந்து தண்ணி கொட்டுற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. செயற்கையாகவே ரொம்பவும் சூப்பராக இருக்கிறது. மாதா மற்றும் இயேசுநாதர் இருவரையும் தரிசித்த ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. எல்லா மதமும் ஒன்று தான். எல்லா மதமும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா மக்களுக்கு நன்மை தரக்கூடிய தகவல்களை தான் சொல்லிட்டு இருக்கு. இந்த வேளாங்கண்ணிக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா ட்ரெயின் மூலமாகவும் வரலாம். ட்ரெயினில் வர்றதுக்கு ட்ரெயின் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் வேளாங்கண்ணி வரைக்கும் இல்லை, நாகப்பட்டினம் வரைக்கும் வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் பஸ்ஸில் வர முடியும். நாகப்பட்டினம் அப்படிங்கிறது தான் முக்கியமான நகரமாக இருக்கிறது. நாகப்பட்டினம் வந்தோன்னே என்னுடைய ஞாபகம் சூடாமணி விகாரத்தை தேடியது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.